என்ன? பரிசுத்த ஆவியாகிய அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் எனக்குள் வாசமாயிருக்கிறாரா? அவர் வல்லமையுள்ளவர், பவர் ஆஃப் காட். அந்த வல்லமையுள்ள தேவன் என்னோடு கூட இருந்தால் நான் வல்லமையாக பிரவேசிப்பேன். என்னை கண்டால் சத்ரு பயப்படுவான், என்னை கண்டால் பாரம்பரியங்கள் பயப்படும், என்னை கண்டால் சாபம் பயப்படும், என்னை கண்டால் பாவம் பயப்படும், என்னை கண்டால் பாரம்பரியம் பயப்படும். ஏன்? சர்வ வல்லமையுள்ளவர் எனக்குள் இருக்கிற போது. இன்னைக்கு அது நமக்குள்ள இல்லை. இங்கதான் சிக்கல். என்ன சொல்றார் பாருங்க, சங்கீதத்தினுடைய புஸ்தகம் 74வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தை வாசிக்கிற போது,
நெடுங்காலமாக பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில் உம்முடைய பாதங்களை எழுந்திருள பண்ணும். பரிசுத்த ஸ்தலத்திலே சத்துரு அனைத்தையும் கெடுத்து போட்டான்.
13 வாசிங்கம்மா.
தேவரீர் உமது வல்லமையினால் சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து ஜலத்திலுள்ள வலு சர்ப்பங்களின் தலையை உடைத்தீர்.
நல்ல கேளுங்க. தேவரீர் உம்முடைய வல்லமையினால் சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து. அப்ப இன்னைக்கு உனக்கு முன்னாடி வாதம் வந்து நிக்குது, வாதம் வந்து நிக்குதுன்ற, பிசாசு வந்திருக்குது, பிசாசு வந்திருக்குதுன்ற, போராட்டம் இருக்குது, வியாதி இருக்குது, கடன் தொல்லை இருக்குது, கஷ்டம் இருக்குது, நான் மாட்டிட்டு முழிக்கிறேன் முழிக்கிறேன்ற என்ன காரணம்? வல்லமை உனக்குள் வரவில்லை. வல்லமை வந்தால் ஜெயம் உனக்கு உண்டாகும். ஜெயம் இல்லை என்று சொன்னால் தேவரீருடைய வல்லமை உனக்குள் இல்லை. பலம் இழந்துட்டீங்கன்னா கோழை ஆயிடுவீங்க தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு கோலியாத் என்கின்ற மிகப்பெரிய வல்லமை உள்ள ஒரு அரக்கன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறான். யுத்தம் எப்படி? தனி மனித யுத்தம். காலாட்படைகளுக்கும் அந்த நாட்டு காலாட்படைகளுக்கும் இல்லை, அல்ல குதிரைப்படைகளுக்கும் குதிரைப்படைகளுக்கும் இல்லை. இங்க ஒரு தனி மனிதன் வந்து நிற்பான் ஒரு நாட்டிற்காக. அந்த நாட்டை எதிர்த்து இன்னொரு தனி மனிதன் யுத்தம் பண்ணுவதற்கு கடந்து போக வேண்டும். கோலியாத்தை பார்த்த நாட்டு ஜனங்கள், சவுல் இன்க்ளூடிங் சவுல், பயம். தனி மனிதனை எப்படி வெற்றி சிறக்க பண்ணுவது, எப்படி நாட்டுக்கு சுதந்திரம் வாங்குவது, இவனுக்கு அடிமையாக போக வேண்டும் என்கின்ற பயம். இப்ப ஒரு ஆட்டு இடையனாகி ஒரு சின்ன பையன் வேடிக்கை பார்க்க போனான். போன நேரத்தில் அந்த எதிரி நாட்டு அரக்கனுடைய வாயிலிருந்து இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்தை தூசிக்கிறதை கேட்டான். தொலைஞ்சு வேற ஒன்னும் செய்யல. அவன் யாரையும் அடிக்கல, யாரையும் வாள் வச்சு வெட்டி கொல்லல. ஒரே ஒரு வார்த்தை, இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்தை நிந்தித்தான். சின்ன பயலுக்கு அதை பொறுக்க முடியல. உடனே போய் ராஜாட்ட போய் சொல்றான், நான் இவன்ட்ட சண்டைக்கு போறேன். டேய் உனக்கு என்னடா தகுதி இருக்குது அப்படின்னு கேட்கிற நேரம், என்கிட்ட வல்லமை இருக்குது, பவர் இருக்குது, நான் காட்டுல என் ஆடுகளை பட்சிக்க வந்த மிருகங்களை எல்லாம் கொன்றவன், சின்ன ஒரு பொருளை வச்சு நான் அப்படி கொன்று குவித்திருக்கிறேன், எனக்கு அவ்வளவு வல்லமை இருக்குது அப்படின்ட்டு. உடனே ராஜா சொன்னார், ஆனா உனக்கு வல்லமையெல்லாம் இவன்கிட்ட பத்தாது, ஒண்ணு செய்யு, முதல்ல அவன் எயிற அம்பு உன் உடம்புல பாயாம இருக்கணும், அவன் வெற்ற வாளுடைய வாழ்வீச்சு உன்னுடைய உடம்புல படாம இருக்கிறதுக்கு என்னுடைய யுத்த ஆயுதங்களை தரித்துக்கொள் என்று சொன்னார். உடனே தாவீது பார்த்தான், ஐயோ இதெல்லாம் நமக்கு ஒத்து வராதே, நம்ம தான் ஆடு மேய்க்கிறவனாச்சே, அந்த ஆடு மேய்க்கிற மாதிரி ஒரு துண்டை கட்டிக்கிட்டு ஒரு கயிறை பிடிச்சி ஒரு கம்பும் வச்சுட்டு போனோம், இவ்வளவுதான் நமக்கு தெரியும், இவர் என்னெல்லாமோ சொல்றாரு, சரி செய்வோமே ராஜா இல்ல கேட்டான். கேட்டுட்டு அவர் கொடுத்த யுத்த உடைகளை எல்லாம் உடுத்தி பார்த்தான். அபியாசம் பலிக்கல, வெயிட்டு தாங்கல, முதல்ல நடக்க முடியாது. இந்த பையன் கையில ஒரு 30 கிலோ வெயிட்டை கொடுத்து, டேய் கொண்டு ஒரு 10 மணி நேரம் நடையடானா நடப்பானா? நடக்க மாட்டான். இந்த அம்மாவே நடக்காது. எல்லாரும் சிரிக்கிறாங்க, நீங்க என்னமோ நடந்துருவீங்களா? இல்ல, நடக்க முடியாது. இப்ப தாவீது சொன்ன, ஐயா என்னால முடியாது ஐயா, எல்லாத்தையும் உரிச்சு போட்டான், ஆயுதங்களை எல்லாம் போட்டான். போட்டுட்டு சொன்னான், ஐயா நான் ஏன் ஐடியால போறேன் ஐயா. என்ன ஐடியா பாருங்க ஐயா அப்படின்னு போனான். போறவன் ஆத்தங்கரையில போய் தண்ணி ஓடிட்டு இருக்கும் பாருங்க, ஓடுற தண்ணியில அடிபட்டு நொந்து நூலாகி தன்னுடைய கூர்மையெல்லாம் இழந்து போன 5 கூழாங்கல்ல எடுத்தான். ஒரு கவுடை எடுத்து இடுப்புல சொருவிட்டான், பையில கல்ல தூக்கி போட்டான். போறான். இப்ப கோலியாத் இவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான், என்ன நாய் அடிக்கிற மாதிரி கல்லு தூக்கிட்டு வர? அந்த வார்த்தை உங்களுக்கு புரியுதா? டேய் நான் உன் ராஜா பயப்படுற ராஜாதி ராஜாடா நானு, என்ன அடிக்கிறது கல்லு தூக்கிட்டு வர, என்ன நீ நாய் நினைச்சியா? இப்பதான் தாவீது சொல்றான், என்ன நீ நாயின்னு தான் நான் கல்லை கொண்டு வந்தேன், ஆனா நீ நாய் இல்லைன்னா உன் தலையை நான் தூக்கிடுவேன். கான்செப்ட் புரியுதா? நீ நாயே இல்லை அப்படின்னா உன் தலையை நான் என்ன செய்வேன், தூக்கிடுவேன். இங்க இப்ப நம்ம ஜனத்துக்கு நாய் நாயின்னே பாக்குறாங்க.
அதனாலதான் அது வாலாட்டுற நேரம் இவங்க என்ன செய்யறாங்க, மயங்கி கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணி, ஐயா நான் உன் வேலையே செய்யறேன் ஐயா, நீ சொல்ற மாதிரி நான் கோவப்படுறேன், நீ சொல்ற மாதிரி சண்டை போடுறேன், நீ சொல்ற மாதிரி நான் ஜெபம் பண்ணாம இருக்கிறேன், நீ சொல்ற மாதிரி நான் உபவாசம் இல்லாம இருக்கிறேன், நீ என்ன செய்றியோ அதையெல்லாம் செய்யின்றாங்க. ஆனா தாவீது அப்படி இல்லை. உன் தலையை வெட்டுவேன். ஏங்க தலை வெட்டுறது கையில கத்தி இல்லைங்க, கல்லை வச்சு வெட்ட முடியுமா? அதுவும் கூர்மை போன கல், கூர்மை போயிடுச்சு. கூர்மை போன கல்லை வச்சு எப்படி வெட்ட முடியும்? ஆமீன். உங்களுக்கு யாருக்காவது சந்தேகம்னா இந்த உலக்கருவிக்கு போனீங்கன்னா கல் உருண்டு வந்து கிடக்கும். அந்த கல்லையெல்லாம் எடுத்து பாருங்க, எந்த கல்லுலையும் கூர்மை இருக்காது. இது மாதிரி தான் 5 சின்ன கல் எடுத்தான். ஆனா என் தேவன் அவனோடு கூட இருந்து வேதம் சொல்லுகிறது, அபிஷேகம் பண்ணினவனுக்கு சாதகமாக என் தேவனுடைய வல்லமை அவனோடு கூட வந்து அவன் மூலமாய் தேவன் அவனுடைய தலையை வெட்டி எடுத்தார். வல்லமை. ஏன் உன்னிட்ட வல்லமை இல்லை? வல்லமை இல்லாம எப்ப அவருடைய பிள்ளைன்னு சொல்லி அவருடைய நாமத்தை தூசிக்கிற? உன்னிட்ட வல்லமை இல்லைன்னா நீ அவருடைய பிள்ளை கிடையாது. அவர் பவர் ஆஃப் காட். அந்த பவர் இல்லைன்னா நீ எப்படி அவருடைய பிள்ளை? முதல்ல நீ சிந்திக்க வேண்டிய ஒரு பகுதி இதுதான். என்னிடத்தில் எது இருக்கிறதோ நான் அவருக்கு சொந்தம். இந்த பிரபஞ்சத்திற்கு சொந்தமான, இந்த உலகத்திற்கு சொந்தமான பாவ பாவ இச்சைகள், பாரம்பரிய கட்டுகள் உன்னிடத்தில் இருக்குமானால் நீ அவருடைய பிள்ளை இல்லை, அவருடைய சுதந்திரவாளியும் இல்லை. பொய் சொல்ற. ரட்சிச்சாரா, பாவ மன்னிப்பு தந்தாரா, நான் சபைக்கு போனனா, ஞானஸ்நானம் எடுத்தனா, அவரை விசுவாசிச்சனா, அவரை தொழுது கொண்டனா, ஜெபிக்கிறனா, நான் அவருடைய பிள்ளை. உன் வாயில வசம்ப தடவை. ஏன்னா அவருடைய பிள்ளையிடத்தில் அவருடைய குணம் இருக்கும், அவரை போல ஆவான். அவர் சொல்றார், என்னை விசுவாசிக்கிறவன் என்னை போல ஆக வேண்டும், நான் அதற்காக அவனுக்காக வாழ்ந்து காட்டுகிறேன் என்று சொன்னார். எத்தனை பேர் அவரை பின்பற்றோம்? பிசாசை பின்பற்றிட்டு ஏன் ஏன் நீ தேவனுடைய பிள்ளைன்னு சொல்லி தேவனுடைய நாமத்தை தூசிச்சிட்டு இருக்கிற? இதுக்காக ஒன்னை எதிர்க்கிறதற்கு அப்புறம் ஒரு தாவீது வரணும். பிரைஸ் இயேசுவா. ஏன்னா நீ தேவதூஷணம் சொல்லிட்டு இருக்கிற, நான் அவருடைய பிள்ளை, நான் அவருடைய பிள்ளை, அவருடைய பிள்ளைன்னு சொல்ற நேரம் அவருக்கே கோபம் வருமே. குணம் வேற ஒருத்தரா இருக்குது, ஆனா என் பேரை சொல்லிட்டு இருக்கிற எப்படி? தவறில்ல? நன்றா யோசிச்சு பாருங்க. ஏன் நம்முடைய வாழ்க்கை இப்படியாக இருக்கிறது? அவருடைய வல்லமை இல்லாமல் இப்பிரபஞ்சத்தின் அதிபதியை ஏன் நம்முடைய மாம்ச இச்சைகளை, நம்முடைய பாவ கிரியைகளை நாம் வெறுத்து தள்ள முடியாது, ஜெயிக்க முடியாது. நாம நினைக்கிறது என்ன தெரியுமா? ஒருத்தன் தப்பு பண்ணா அவனுக்கு 1000 சாதகம் சொல்லுவோம். நாம என்ன செய்யறோம் அப்படின்னா காரணங்களை தேடுகிறோம். யாருக்கு?
தேவனுடைய சமூகத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு நாம் காரணங்களை தேடுகிறோம். ஆனால் அந்த காரணம் பிசாசுக்கு சொந்தமாக இருக்கிறது. எல்லாருக்கும் இதான் காரணம். எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்தை தேடிக்கொண்டிருப்போம். இந்த காரணத்தை தேடுகிறது தான் பிசாசுனுடைய கிரியை. அங்கே தேவனுடைய வல்லமை இழந்து போகிறீர்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் இப்ப கண்டுக்கிறது இல்ல. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நான் செஞ்ச தப்ப தப்புன்னு சொல்லுங்க. ஐயா நான் இப்படிதான் செஞ்சேன், ஆமா என்ன செய்யறதுக்கு நான் மாத்திக்கிறேன், இதுதான் கான்செப்ட். ஆனா இன்னைக்கு அந்த கான்செப்ட் இல்லாம நம்ம சாதகம் தேடுறோம்ல, அப்ப வல்லமை இழந்துருவோம். என்ன வல்லமையை யா கொடுத்திருக்கிறாரோ அந்த வல்லமையை இழந்தால் தான் நீ சாதகத்தை தேடுவாய். Praise Yeshua. யாவுடைய சமூகத்துல யாஷுவா மேசியாவை ஆராதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிற நாம் எந்த காரணத்தை கொண்டும் சாதகம் தேடாதீர்கள். இன்னைக்கு ஜெபம் பண்ணல, நான் நாளையிலிருந்து ஜெபம் பண்ணுவேன். நீ இன்னைக்கு ஜெபம் பண்ணாம இருக்கிற நேரமே இன்னைக்கு உன்ட பிசாசு வந்துருச்சு. நீ நாளைக்கு எப்படி ஜெபம் பண்ணுவ? இன்னைக்கு உபவாசிக்க வேண்டிய நேரத்தில் உபவாசிக்காமல் நாளைக்கு உபவாசிப்பேன் என்று சொன்னால் நாளைக்கு எப்படி உன்னை உபவாசிக்க இந்த பிசாசு விடும்? ஏன்னா நீ தேவ வல்லமையை இழந்து இப்பிரபஞ்சத்தின் வல்லமைக்குள் கடந்து போயிருக்கிறாய். அல்லேலூயா. அப்ப முதல்ல நாம விரும்ப வேண்டிய காரியம், இன்னைக்கு என்னை ஆட்கொண்டிருக்கிற இந்த சத்துருவுடைய வல்லமை என்னை விட்டு அகன்று போக வேண்டும். இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கே யாவுடைய சத்தத்திற்கு நான் கீழ்ப்படிய வேண்டும். இப்போதே யாவுடைய சத்தத்திற்கு நான் கீழ்ப்படிய வேண்டும். எல்லாத்துக்குமே நாளைக்கு நாளைக்கு. Praise Yeshua. இல்ல, தயவு செய்து சொல்றேன், முதல்ல நீ திருந்து, இன்னைக்கே திருந்து, இப்போதே திருந்து. அடுத்த செகண்ட் உன்னுடையதல்ல, என்னுடையதல்ல. ஆமென். அது நம்ம கையில இல்ல. இதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. நம்ம கையில இருக்கா? யாராவது நீங்க சபை முடிஞ்சு 4 மணி நேரம் கழிச்சு உயிரோடு இருப்போம்னு நமக்கு கரண்டி உண்டா? யாருக்காவது உண்டா? எனக்கு இல்ல. நான் பிரசங்கம் பண்ற இந்த நேரம் கூட போனால் எனக்கு சந்தோஷம். ஆனால் அது நடக்குமா நடக்காதா என்பது என்னுடைய கையில் இல்லை. அல்லேலூயா. அப்ப வல்லமையுள்ள தேவன், வல்லமையுள்ள தேவனுடைய ஆவியாய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயத்திற்குள் கடந்து வரணும். சங்கீதங்களுடைய புஸ்தகம் 50வது அதிகாரம் அதனுடைய 1, 4 ஆகிய வசனங்களை வாசிங்க.
வல்லமையுள்ள தேவனாகிய யா வசனித்து சூரியன் உதைக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை வரைக்கும் உள்ள பூமியை கூப்பிடுகிறார்.
ஆமென். பின்னால கேட்டீங்களா? அவ்வளவு வல்லமை அவர்கிட்ட. நமக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியும். நமக்கு கண்ணு கட்டுற தூரம் தான் நமக்கு தெரியும். அவருக்கு அப்படி இல்லை. சூரியன் உதிக்கிற திசை தொடங்கி சூரியன் அஸ்தமிக்கிற திசை வரைக்கும் அப்படின்னா பூமி மொத்தம் இவர் கண்ட்ரோல் இருக்குதுங்க. அவ்வளவு பெரிய வல்லமை உள்ள தேவன். அந்த தேவனை ஆராதிக்கிற நீ எப்படி இருக்கிற சொல்லு, எப்படி இருக்கிற?
ஆராதனையில் ஒரு கனத்தம், ஆராதனையில் ஒரு இன்ட்ரெஸ்ட், ஆராதனையில் தேவனை அறிகிற அறிவு எதுவும் இல்லை. சினிமா தியேட்டர்ல டிக்கெட் வாங்கிட்டு எப்படி போறோமோ அதே மாதிரி உள்ள வரோம். இவ்வளவுதான். அங்க சிரிச்சு கழிச்சிட்டு வர மாதிரி இங்கே சிரிச்சு கழிச்சு தான் உள்ள வருவோம். பயபக்தியோடு வருகிறோமா? பயபக்தியோடு இருக்கிறோமா? இல்லவே இல்லை. ஏன்? உன்னிட்ட இருக்கிற ஆவி, உன்னிட்ட இருக்கிற வல்லமை இந்த வல்லமைக்கு எதிராக கிரியை செய்து கொண்டிருக்கும். ஏன்னா அந்த வல்லமை உன்னிட்ட வந்துடக்கூடாது. ஆமென். Praise Yeshua. யாவுடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற யாவாகிய யாசுவா மேசியாவை விசுவாசித்தவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற யாவுடைய ஜனமே, நீ யாவாகிய யாசுவா மேசியாவுடைய ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஆவி உன்னிலே கிரியை செய்யணும்.